மனதை மயக்கும் பயணத்தின் சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போவது சீனாவின் வளர்ச்சி என்ன என்பதற்கு உலகத்துக்கே எடுத்துக்காட்டான நகரம் Shenzhen. ஒரு காலத்தில் மீனவர்கள் வாழ்ந்த சிறிய கிராமம் இன்று உலகின் மிக மாடர்ன் மற்றும் மிக டெக்னாலஜிக்கல் நகரங்களில் ஒன்றாக மாறியுள்ளது. நாற்பது ஆண்டுகளுக்குள் இது எப்படி இப்படியாக வளர்ந்தது? ஷென்செனில் என்ன பார்க்கலாம், என்ன செய்யலாம், அனைத்தையும் இந்த பயணத்தில் பார்க்கலாம். சீனாவின் தெற்கில் ஹாங்காங் எல்லைக்கு அருகில் இருக்கும் இந்த நகரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோனாக அறிவிக்கப்பட்ட பின்னர் பரவலான வளர்ச்சி கண்டது. இன்று இது உலகின் டெக் கேபிட்டல் ஆஃப் China என்று அழைக்கப்படுகிறது. இன்று உலகின் சிறந்த tech capital of China. Huawei, Tencent, D J I robotics போன்ற சிறந்த நிறுவனங்கள் இங்கிருந்து செயல்படுகின்றன. இல்லை என்று சொல்லட்டும், இங்கே காலை எழுந்து பார்த்தாலே நேற்று இருந்தது இன்று இருக்காது. வளர்ச்சியே இவர்களின் வாழ்க்கை. ஷென்செனின் பெருமை உலகின் நாலாவது உயரமான Ping An Finance Center. இந்த நூற்றி பதினைந்து அடுக்குமாடி கோபுரத்தின் மேல் உள்ள அப்சர்வேஷன் டெக்குக்கு சென்றால் முழு நகரமும் உங்கள் கண்களுக்கு முன் கம்பீரமாக நிற்கும். மேகங்களை தாண்டி காணப்படும் ஸ்கைகிராப்பர்ஸ், கீழே ஓடும் போக்குவரத்து ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் உலகம் போலவே இருக்கும். உலகத்தையே ஒரு சிறிய இடத்தில் பார்க்க முடியுமா? ஷென்செனில் முடியும். Windows of the world இந்த தீம் பார்க் உலகின் அனைத்து முக்கிய நினைவுச் சின்னங்களையும் சிறிய வடிவில் உருவாக்கியுள்ளது. ஈஃபில் டவரிலிருந்து தாஜ்மஹால் வரை ஒவ்வொரு மூலையையும் ஒரு புதிய நாட்டை நினைவிற்கு கொண்டு வரும். குழந்தைகளுக்கும் குடும்பத்திற்கும் பர்ஃபெக்டான பிளேஸ். ஷென்செனில் மிகவும் ரொமான்டிக்கான இடம் O C T Harbour. ஏரிக்கரையில் அமைந்துள்ள இந்த மாடர்ன் என்டர்டைன்மெண்ட் ஜோன் அமைதியாக உட்கார்ந்து காட்சியை ரசிக்கவும், ஷாப்பிங் செய்யவும், உணவை ரசிக்கவும் மிகச்சிறந்த இடம். இரவு நேரத்தில் நடைபெறும் fountain show, light music, water dance எல்லாம் ஒரு மாயாஜாலமாக இருக்கும். Dafen Oil Painting Village. ஷென்செனில் இதயத்தில் இருக்கும் ஒரு கலை கிராமம் டிஃபைன் ஆயில் பெயிண்டிங் வில்லேஜ். இங்கே ஆயிரக்கணக்கான ஓவியர்கள் வாழ்கிறார்கள். வேன்கோக் ஸ்டைல் ஓவியம் வேண்டுமா அல்லது உங்கள் புகைப்படத்தை பெயிண்டிங் ஆக்கணுமா, இதில் எது வேண்டுமானாலும் கிடைக்கும். கலை விரும்பிகளுக்கு இது ஒரு சொர்க்கம்.
Shenzhen Safari Park உலகில் முதல் semi open zoo Shenzhen Safari Park. Pandas, white tiger, rare animals இங்கே மிகவும் நெருக்கமாக காணலாம். குடும்பத்துடன் ஒரு முழு நாள் செலவழிக்க சிறந்த இடம். டெக் உலகின் தலைநகரான ஷென்சென் ஷாப்பிங்கிற்கும் ஒரு சொர்க்கம்தான். ஹுவாக்வியாங்பி எலக்ட்ரானிக்ஸ் மார்க்கெட் இதை உலகின் பெரிய டெக் மார்க்கெட் பிளேஸ் என்று சொல்வதில் எந்த சந்தேகமும் இல்லை. இங்கே மொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் முதல் ட்ரோன், ஸ்மார்ட் கேஜெட்ஸ் எது தேடினாலும் கிடைக்கும். விலை உங்கள் பார்கெயின் ஸ்கில்லுக்கு அடிப்படையாக மாறும். நகரம் முழுக்க கட்டிடங்களே என்று நினைக்காதீர்கள். ஷென்செனில் உள்ள டோமிஷா மற்றும் சியோமிஷா கடற்கரைகள் நகரத்தின் இயற்கை அழகை வெளிப்படுத்தும். வீக்கெண்டுக்கும் சிறந்த பர்ஃபெக்டான இடம். இது கடல் தெய்வமான தியான்ஹுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பழமையான கோவில். பலமுறை அழிந்து மீண்டும் எழுந்த இந்த கோவில் ஷென்செனின் வரலாற்றையும் பாரம்பரிய சுவையும் நமக்கு நேரடியாக சொல்லித் தருகிறது. இங்கு நுழைந்த கணமே ஒரு விசேஷமான அமைதி நம்மை ஆட்கொள்கிறது. அழகான தூண்கள், பாரம்பரிய ஓவியங்கள் நூற்றாண்டுகளை கடந்து வந்த ஒரு ஆன்மீக சக்தியை உணர்த்துகின்றன. நான்ஷான் மவுண்டன். நான்ஷான் மலையின் உச்சிக்கு போக எழுநூறு படிகள். ஆனால் ஒவ்வொரு படியும் ஒரு உங்களை ஒரு புதிய தரிசனத்துக்கு கூட்டிச் செல்லும். இந்த மலை ஏற உடல் தகுதி அவசியம். ஆனால் உச்சியை அடைந்த பின் முழு சென்செனையும் பளபளப்பாக பார்க்கலாம். காற்று முகத்தை தாக்கும் அந்த நொடியே இங்கு வந்ததற்கான முயற்சியெல்லாம் மதிப்புண்டதாக உணரப்படும். டாபெங் கோட்டை. ஒரு காலத்தில் ஜப்பானிய கடற்கொள்ளையர்களிடமிருந்து சீனாவை பாதுகாத்த இதே கோட்டை பின்னர் அபின் யுத்தங்களின் போது இங்கிலாந்து படைகளையும் தடுத்து நிறுத்தியது. இருபது தலைமுறைகளின் கதைகளை தாங்கி நிற்கும் இந்த கோட்டை சீனாவின் வலிமையையும் வீரத்தையும் நினைவூட்டுகிறது. கோட்டை உள் வீதிகளை நடைபயணம் செய்தபோது அந்த காலத்தின் படை சத்தங்கள், சந்தை வீதி குரல்கள் எல்லாம் எங்கோ தொலைவில் எழும் மாதிரி ஒரு உணர்வு வரும்.
எதிர்காலத்தையும் கலையையும் இயற்கையையும் ஒரே நேரத்தில் இணைக்கும் நகரம் ஷென்சென். உங்களுக்கு இந்த பயணம் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்து மனதை மயக்கும் பயணத்தில் மீண்டும் சந்திப்போம்.